அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். இன்றைக்கி காலையில் நம்ம லஞ்ச் பேக்கிங் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ரெசிபி தான் இப்போ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம். பொதுவாகவே வந்து அரிசி பருப்பு சாதம் எப்போவுமே வந்து வீட்டில் எல்லாத்துக்குமே சுட சுட செஞ்சு கொடுத்தா பிடிக்கும். அதே போல் அது ஆறி போனாலும் அடுத்த நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப ஈஸியான சமையல், அதே சமயம் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஃபுட்டும் கூட. அரிசி பருப்பு சாதம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு வீட்டில் அதை ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நானே நிறைய விதமாக செய்வேன். அதில் ஒரு மெத்தடு தான் உங்களுக்காக காமிக்கிறேன். நான் பொதுவாக பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதத்துக்கு எல்லா விதமான எண்ணெயும் ஊற்றுவேன். அதாவது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வேகணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் விளக்கெண்ணெய், அது கூடவே மணமாக ருசியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எல்லாமே ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு, அது கூட சின்ன வெங்காயம் நல்லா மொட்டு மொட்டாக கொஞ்சம் நிறைய ஒரு கை அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு, அது கூட 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு எல்லாத்தையும் குக்கரில் நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு அளவாக மஞ்சள் தூளும், அதே போல் குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது சாம்பார் மிளகாய்த்தூள் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் போட்டு எல்லாத்தையும் வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் குருமிளகு, இதையே மிக்சியில் 1க்கு 2 அரைச்சிருக்கேன். நைஸாக பவுடராக வேணுங்கிறவங்க அப்படியும் அரைச்சிக்கலாம். இது ஒரு மாதிரி மணமாக டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும். அதுக்காகத்தான் உடம்புக்கும் நல்லது. அதனால தான் சீரகம் மிளகெல்லாம் சேர்த்தி செய்கிறது. பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு ஏற்கனவே வந்து அரிசி பருப்பு நம்மளுக்கு எவ்வளவு சாதம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளந்து எடுத்து நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கம். அப்புறம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு தண்ணியெல்லாம் ஊற்றும்போது அதோடு சேர்ந்து இந்த அரிசி பருப்பு போட்டு நம்ம நல்லா வேக விடணும். வேகும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு அளவான கல்லுப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து ஒரு அரை வேக்காடு வேகும்போது மூடியை போட்டு அதுக்கப்புறம் விசில் விட்டால் அருமையான பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். அது கூடவே பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷுக்கு பாப்பாவுக்கு கத்திரிக்காய் ஃப்ரை கொடுத்து விட்டேன். அது எப்படின்னா நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது நம்ம காய் எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அதுக்கு அளவாக ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் பேனில் ஊற்றி அது கூடவே கொஞ்சம் கடுகு, தாளிப்புக்கு கடுகு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டையும் போட்டு அப்படியே நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். ஃப்ளேம் மட்டும் சிம்மிலேயே வைக்கணும். ஏன்னா ரொம்ப தீண்டுனோம்னா கருகி போயிடும். அப்புறம் கத்திரிக்காய் வேகமும் செய்யாது, ஒரு மாதிரி கடுத்த மாதிரி கசப்படிக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க.
அதனால் பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிட்டோம்னா அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா நம்ம அடுத்த வேலையை பார்க்க பார்க்க அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கத்திரிக்காய் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிரும். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இங்கே இந்த அடுப்பில் நம்ம பருப்பு சாதத்துக்கு தேவையான எல்லாமே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதையே நல்லா கிளறி விட்டு, ஏன்னா ஒரு சேர கிளறி விட்டோம்னா தான் எல்லா பக்கமும் காரம் உப்பு எல்லா டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அது மாதிரி கலக்கி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடியை போட்டு அந்த ஸ்டீம் வரும்போது நம்ம வெயிட்டையும் போட்டு விட்டுட்டு ஒரு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்தோம்னா அருமையான அரிசி பருப்பு சாதம் ரெடி. அதே போல் சிம்மிலேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கத்திரிக்காய் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிரும். ரெண்டுக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் யார் யாருக்கெல்லாம் அரிசி பருப்பு சாதம் ரொம்ப பிடிக்கும், இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன மெத்தட்ல எல்லாம் செய்வீங்க? நானே பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் தக்காளி போட்டு செய்வேன், ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டு அது மாதிரியும் செய்வேன். இது மாதிரி நிறைய மெத்தடில் ஒரு சில டைம் எங்காவது ட்ராவலெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப பசியாக இருக்குதுன்னா கையில் கிடைக்கிறதெல்லாம் போட்டு ஒரு அரிசி பருப்பு சாதம் செய்வேன். அதுவும் பார்த்திங்கன்னா பறந்துடும். ஏன்னா வந்து எல்லாருமே நல்லா பசியோடு இருப்போம். ஏன்னா பொதுவாக வெளியே போகிற இடத்துல நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் வீட்டு சமையல் எப்பவுமே பெஸ்ட்டான ஒன்று இல்லைங்களா?